Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு சூப்பரான டேஸ்டான ஒரு ஹல்வா ரெசிபிங்க. இந்த ஹல்வா ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு 3 பொருள் இருந்தால் போதுங்க. இந்த ஹல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இந்த ஹல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஹல்வா பண்ணுறதுக்கு பேஸ் தேங்காய் தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் தேங்காவை எடுத்துகிட்டு நல்லா திருவி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி திருவின தேங்காய் பூலேருந்து தேங்காய் பால் எடுத்து வச்சிடலாங்க. தேங்காய் பாலில் 3 கப்பு தேங்காய் பால் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஹல்வாக்கு பார்த்திங்கன்னா நம்ம நெய், டால்டா எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த தேங்காய் பாலில் இருக்க ஆயில் கண்டென்ட்லேருந்தே நம்மளுக்கு ஹல்வா சூப்பர் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிடுங்க. அடுத்து இதில் 1 கப்பு வெள்ளை அவலை நம்ம அடிச்சுட்டு எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அந்த மாதிரி பவுடர் பண்ண அவலை தேங்காய் பாலில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அவல் பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் பாலில் ஊறுற அளவுக்கு 10 நிமிஷம் விட்டுறலாங்க. அடுத்து நம்ம பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 கப்பு வெல்லத்துக்கு 3/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. இதில் இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா 1 2 3 ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். 1 கப்பு அவல், 2 கப்பு வெல்லம், 3 கப்பு தேங்காய் பால் எடுத்துருக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும், பாகுபதம் வர அவசியம் இல்லைங்க. ஊற வச்சுருந்த அவல் தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிடலாம். அவல் தேங்காய் பால் மிக்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. 5 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு கொஞ்சமாக கெட்டிப்படும். இந்த மாதிரி கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு கிடச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கடி ஸ்டிர் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதை ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் கூட இந்த ஹல்வா ரெசிபியை ஈஸியாக பண்ணிடலாங்க. இது ஃபெயிலியரே ஆகாது. கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்குங்க. இந்த ஹல்வா ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் இந்த ஹல்வா ரெசிபி ரொம்ப பிடிக்குங்க.
நெக்ஸ்ட்டு 5 மினிட்ஸில் நம்மளுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸை ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் இன்னும் அடுப்பில் வச்சுருக்கணுங்க. இந்த ஹல்வா பார்த்திங்கன்னா thirunelveli halwa கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு ஹல்வா இந்த மாதிரி பேனில் ஒட்டாத மாதிரி அழகான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு கிடைச்சிடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் ஹல்வாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹல்வாவோட கன்சிஸ்டன்சி 100% உங்களுக்கு கிடைக்குங்க.
ஈஸியான ஒரு ஹல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.